யோவான் அதிகாரம் 1 வசனம் 50. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். நாத்தான் வேலை பார்த்து தான் ஏசப்பா இந்த வார்த்தைகளை சொல்கிறாங்க. நாத்தான் வேலை பிலிப்பு என்பவர் அழைக்கிறார். நாத்தான்வேல் இயேசுவிடத்துல வர்றதை கண்டு 47வது வசனத்தில் நம்ம பார்க்க முடியும். கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படிங்கிற ஒரு சாட்சியை ஏசப்பா நாத்தான்வேலை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ தான் நாத்தான்வேல் என்ன உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்பாகவே நான் உன்னை கண்டேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாங்க. அதாவது பிலிப்பு அழைக்கிறதற்கு முன்பாக ஒரு சம்பவம் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கு. அந்த சம்பவம் பிலிப்புக்கு தெரியாது.
அண்ட் யாருக்குமே அது தெரிய வாய்ப்பில்லை. அதனால தான் இயேசு அவங்கக்கிட்ட சொல்லும்போது அவங்க ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. அவங்க நல்லது பண்ணாங்களா தீமை பண்ணாங்களா எதுவுமே நமக்கு தெரியல. ஆனால் சம்திங் ஏதோ நடந்திருக்கு, அதை யாருமே பார்க்கல. ஆனால் இயேசு நான் உன்னை கண்டேன் அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க. இன்றைக்கு கூட நீங்கள் போயிட்டுருக்கிற பாதை, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், நீங்கள் ஒரு ரூமில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறீங்க, படுக்கைக்கு போனால் தூக்கம் வர மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்கிறீங்க. உங்கள் சூழ்நிலை உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் பார்க்குறாங்க ஏதோ ஒரு கஷ்டம் அவளுக்கு இருக்குன்னு. ஆனால் அந்த கஷ்டத்தின் ஆழம் என்ன நடந்துட்டுருக்கு, வாட்ஸ் ஹேப்பனிங் அப்படிங்கிற ஒரு வலி, அந்த வேதனை உங்களால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியுது. வேறு யாராலும் இதை புரிஞ்சிக்க கூட முடியல. ஆனால் உங்கள் கூட தான் இருக்கிறாங்க, உங்கள் கூட தான் படுக்கிறாங்க, உங்கள் கூட தான் எல்லாமே வராங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த வலி தெரியலை. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறார், பிலிப்பை கண்ட அதே தேவன் உங்களை காண்கிறார். அவர் உங்களை காண்கிற தேவன். இன்னுமே எனக்கு யாரும் இல்லை, என்னை பார்க்க யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை, இப்படிப்பட்ட வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து புறப்படவே கூடாது. ஏன் தெரியுமா? உங்கள் கூடவே உங்களுக்கு எல்லாமுமாய் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய Jesus Christ. எனக்கு யார் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அவர்களாக உங்கள் கூட ஏசப்பா இருக்கிறாங்க. அம்மா அப்பாவை நீங்கள் இழந்திருக்கிறீங்களா? உங்களுக்கு தாயாய் தகப்பனாய் இயேசு இருக்கிறார். நல்லா க்ளோஸாக உங்கள் கூட பழகுன உறவுகள் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களா? அந்த உறவாய் இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். நமக்கு எல்லாம் ஏசப்பா மட்டும்தாங்க. இந்த வார்த்தைகளை கேட்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருதுல்ல, உங்களுக்கு ஒரு புது நம்பிக்கை வருதுல்ல. ஏசப்பா இன்னைக்கு சொல்கிறாங்க, இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். நீங்கள் பார்க்குற, நீங்கள் தேடுகிற, நீங்கள் எதிர்பார்க்கிற, உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறவைகள் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் நடப்பிக்க போகிறார். இதிலும் பெரிதானவைகளை சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வார்த்தையை விசுவாசிங்க, கர்த்தரை நம்புங்க, அவர் அப்படியே கட்டியாக பிடிச்சிக்கோங்க. இன்னைக்கு போயிட்டு இருக்கிற இந்த பாதைகள், சூழ்நிலைகள், கண்ணீர், கவலைகள் நிரந்தரமே இல்லை. சீக்கிரத்தில் இதெல்லாம் மாறும். இதெல்லாமே மறக்கிற மாதிரியான ஒரு நன்மையை, ஒரு ஆசிர்வாதங்களை, உயர்வுகளை, இதிலும் பெரிதானவைகளை நீங்கள் பார்ப்பீங்க. மனசார நான் உங்களை ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் ரொம்ப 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 நல்லா இருப்பீங்க. எங்கெல்லாம் தலை குனிந்தீங்களோ அங்கெல்லாம் கர்த்தர் உங்களை வாழ வைப்பாராக, தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவாராக. ஆமேன். Have a wonderful day. God bless you.